ஹாய் வணக்கம் நண்பா. Internet Cafe சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதாவது வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல், அதாவது private job and government job update வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதில் வந்து மோஸ்ட்லி ப்ரைவேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர்லாம் வந்து சேட் பண்ணியிருக்காங்க. அதாவது எனக்கு வந்து ஃபாரின் அப்ராட் ஜாப் வந்து இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அப்ராட் ஜாப் வந்து நம்ம வந்து ஏன் சொல்கிறது இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஊர்லேயே நிறைய ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்து வேலை, அதாவது பணத்தை வாங்கிட்டு ஜாப் வந்து கொடுக்காம நிறைய பேர் மோசடி பண்ணுறாங்க. ஸோ அதனால் அதுக்கு ஒரே காரணத்தினால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்ராட் ஜாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து அப்டேட் பண்ணுறதும் கிடையாது, நம்மளுடைய குரூப்லேயுமே அப்டேட் பண்ணுறது கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு இருபது வெப்சைட் வந்து நான் வந்து எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த வீடியோவில். அதாவது சிங்கப்பூருக்கு நீங்கள் வந்து ஜாப் வந்து கிடச்சி போ போகணும், அப்ளை பண்ணணும்னா எப்படி வந்து அப்ளை பண்ணணும், எந்த ஒரு அமௌண்ட்டுமே நீங்கள் வந்து பே பண்ணாமல் எப்படி வந்து சிங்கப்பூருக்கு வந்து நீங்கள் வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். அந்த இருபது வெப்சைட்டுமே உங்களுக்கு வந்து நான் ஷோ பண்ண போகிறேன். அந்த இருபது வெப்சைட்டை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து ஜாப் வந்து அப்டேட், நிறைய ஜாப் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் போய்ட்டு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு ஜாப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். Singapore job mostly எல்லோரும் சிங்கப்பூர் எதுக்காக சூஸ் பண்ணுவாங்கன்னா, சிங்கப்பூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரிஸ்லேயே சிங்கப்பூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சம்பளம், அதாவது ஜாப்லேயே சேலரி வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியர்களோட ஒரு இதாக இருக்கும். அதனால தான் மோஸ்ட்லி எல்லாருமே சிங்கப்பூருங்கிற ஜ கம்பெனி, அதாவது கண்ட்ரிக்கு வந்து போகிறதுக்கு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஜி சிங்கப்பூருக்கு இப்போ ஜாப்புக்கு வந்து அப்டேட் அப்ளை அப்ளை பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி வாங்க, இன்றைக்கி ஃபுல்லாகவே எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, எப்படி வந்து அந்த வெப்சைட்லாம் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே நண்பா, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜென்ஸு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் போயிட்டு வந்து ஒர்க் பண்ண முடியும். மோஸ்ட்லி லேடிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே தான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கம்பெனியில் இல்லை ஏதாவது ஷாப்பில் போயிட்டு ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இன்கம்லாம் வந்து பத்தாது. மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே எதுக்காக அன்றாட தேவைக்காக வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எந்திரிச்சு சாப்பிட்டும் சாப்பிடாமையும் குளிச்சும் குளிக்காமையும் ஓடிக்கிட்டு இருக்கோம். எதுக்காக ஓடுறோம் வந்து பார்த்திங்கன்னா பணம். இந்த பணம் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே உயர்த்தக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணம். இந்த பணத்தை வந்து பார்த்திங்கன்னா எந்த முறையில் வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். நல்ல முறையிலையும் செலவு பண்ணலாம், சாரி சம்பாதிக்க முடியும். கெட்ட முறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காகவே குறுக்கு வழியிலேயே நம்ம வந்து பணத்தை வந்து சம்பாரிச்சிக்கிற முடியும். நம்ம வந்து எப்பயுமே நேர்மையான முறையில் சம்பாரிச்சா தான் அந்த பணம் வந்து கடைசி வரைக்கும் நம்ம கூட நிரந்தரமாக இருக்கும். அதனால் நேர்மையான ப பணம் தான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நம்ம வந்து நேர்மையான பணத்தை வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மோஸ்ட்லி நிறைய பேர் லேடிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஜாப்பு, இந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம், இந்த மாதிரி ஜாப்லாம் வந்து நிறைய பேர் பண்ணிக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிஷ்னல் இன்கம், அதாவது ஒரு அஞ்சாயிரரூபாய் ஒரு ஏழாயிரரூபா ஆன்லைனை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும். இந்த ஆன்லைன் ஜாப் இதெல்லாம் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா active income. Active income means வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து காசு கொடுப்பாங்க. நீங்கள் அந்த அன்னைக்கு நீங்கள் ஒர்க் பண்ணலாம் உங்களுக்கு வந்து காசு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஒர்க் கம்பெனிலே போய்ட்டு நீங்கள் தான் அன்றைக்கி லீவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரி வந்து கிடைக்காது. ஸோ நம்ம ஆக்டிவ் இன்கம் வந்து பேசிவ் இன்கமுக்கு மாறணும். பேசிவ் இன்கம்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி விட்டுட்டீங்க. க்ரியேட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து உடம்பு சரியில்லைனாலும் நீங்கள் வந்து தூங்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் பேசிவ் இன்கம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ஆடியோ வந்து எதுக்காக நான் இந்த வீடியோ இடையில சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். என் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிவ் இன்கமாக ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். டெய்லி ஜூம் ஆப் மீட்டிங் வந்து நடக்கும். எப்படி வந்து அதுக்குள்ளே உள்ளே போயிடுறது, ஆக்டிவ் இன்கம்னா என்ன, பேசிவ் இன்கம்னா என்ன, எப்படி வந்து இந்த ஜாப்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூம் ஆப்லேயே மீட்டிங் வந்து டெய்லி நடக்கும். அந்த மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஐடியா வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜாப் வந்து உள்ளே வரலாமா வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து திங்க் பண்ணுறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள், ஜூம் ஆப்பை வந்து அட்டன் பண்ணுங்கள், பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன தான் நம்ம இந்தியாவில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ஃபாரின் போனால் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் ஓரளவுக்கு செட்டில் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய கனவாக இருக்கும். ஃபாரினில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஏஜெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை தெரியாத நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி ஆட்லாம் வரும், அதெல்லாம் பார்த்து நான் படித்த ஜா படிப்புக்கு இந்த மாதிரி ஜாப்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏஜென்சி தேடி வந்து போயிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி ஃபாரின் போகிறவங்களும் இருக்காங்க. எந்த ஒரு அமௌண்ட்டுமே பே பண்ணாமல் டிக்கெட் மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணி ஃபாரின் போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் உங்களை உள்ளவங்க தான் வந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜாப் in Singapore இந்த ஆப்க்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா அந்த இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட், அதாவது சிங்கப்பூரோட அஃபீஷியல் ஆப்பு. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா, அதாவது அவங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ்லாம் இருப்பாங்க. ஒரு இருபது வெப்சைட்க்கான லிங்க் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது இந்த இருபது லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டட் கம்பெனியானது. ஸோ இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஸ்யூமை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஏற்ற ஜாப் வந்து கிடச்சதுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அது மூலிமா நீங்கள் ஈஸியாகவே அந்த கம்பெனிக்கு உள்ளே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதில் mostly one of the best வெப்சைட்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி வெப்சைட் வந்து இருக்குது. அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோன்ஸ்டார்னு சொல்லிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் job central, careers, S T jobs, jobs D O B, jobs street, jobs in bank, rec recruit, jobs, LinkedIn, இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்டது இருக்குது. இதில் வந்து பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வெப்சைட்டையும் யாராலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, எதுவுமே செக் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு டைமும் நமக்கு வந்து இருக்காது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஃபாரினை வந்து சிங்கப்பூர் போகணும், எந்த ஒரு அமௌண்ட்டுமே கட்டாமல் நான் வந்து சிங்கப்பூர் போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கிற டைம் ஒரு ஆஃப் அன் ஹவர் யூஸ் பண்ணிக்கோங்களேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இந்த மோன்ஸ்டார்னு இருக்க அந்த வெப்சைட்குள்ளே போங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உள்ளே போயிட்டு வெப் இந்த ப்ரௌசர் இருக்கும், உள்ளே போங்க.
போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கான ஒரு ஸ் அக்கவுண்ட் வந்து கிரியேட் பண்ணுங்க இந்த வெப்சைட்ல. அதாவது அக்கவுண்ட் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜிமெயில் ஐடி, உங்களுடைய நேம் இது எல்லாமே வந்து கேட்பாங்க. அது எல்லாமே குடுத்து நீங்க வந்து உள்ள போயிட்டீங்கன்னா, ஏகப்பட்ட ஜாப் வந்து இதில வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு படிச்ச ஜாப், அதாவது நீங்க ஐடி படிச்சிருந்தீங்கன்னா, ஐடி கம்பெனில ஒர்க் இருக்கும். அ டிகிரி படிச்சீங்கன்னா, அதுக்கேத்த மாரி சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாரி ஆஃபீஸ் பாய், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இந்த மாரி ஏகப்பட்ட ஜாப் இருக்கும். அ ஹோட்டல் படிச்சிருந்தீங்கன்னா, ஹோட்டல் மேனேஜ்மென்ட், நர்சிங் படிச்சிருந்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல இருக்கும். எம்எஸ் எக்ஸெல் இந்த மாரி ஏகப்பட்ட ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அவைலபிளா இருக்கும். ஸோ, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஜாப் வந்து நீங்க வந்து அப்டேட் பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, உங்க கிளையண்ட்டுக்கு வந்து போய் சேரும். நீங்க உங்க ரிக்வெஸ்ட் வந்து அவங்களுக்கு போய் சேரும். ஸோ, உங்கள உங்களோட ரெஸ்யூம் அண்ட் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே அவங்க அவங்களுக்கு வந்து புடிச்சு போயிருந்துச்சுன்னா, கண்டிப்பா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. எ இந்த மாரி எங்கே வந்து இன்டர்வியூ இருக்கும். அதாவது மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கைப் இன்டர்வியூ தான் இருக்கும். ஏன்னா டைரக்ட்டா வந்து நம்ம சிங்கப்பூருக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜாப் வந்து பண்ண முடியாது. அதனால ஸ்கைப் இன்டர்வியூ இல்லன்னா வாட்ஸ்அப் வீடியோ கால் தான் இருக்கும். ஸோ, மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா, அதில வந்து டேட் வந்து டைமிங் எல்லாமே இதில சொல்லுவாங்க. நீங்க அந்த அன் அன்னைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரிப்பேர் ஆயிட்டு அ இன்டர்வியூ வந்து அட்டெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் செலக்ஷன் ஆகி உள்ள போறதுக்கு ரொம்பவே சான்சஸ் அதிகமா இருக்கு. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் பழகிக்கோங்க. ஏ ஏன்னா ஏன் நான் வந்து ஏஜென்ட் வந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்னா, இப்போ மோஸ்ட்லி இந்த கொரோனா வந்து வந்து வந்ததுனால எல்லாருடைய பாதிப்பும் எல்லாருடைய வாழ்க்கையிலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, பாதிப்பு ரொம்பவே ஏற்பட்டுருச்சு. அதாவது எக்கனாமிக் கிரைஸ் ஆயிருச்சு. அதனால மோஸ்ட்லி எந் எல்லா ஃபீல்டுலயுமே எந்த அளவுக்கு வந்து பணத்த வந்து அடிக்கணுமோ, அந்த அளவுக்கு அடிக்க தெரியிறாங்க. அ ஏஜென்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துக்கின்னு அதாவது ஜாப் வந்து சிங்கப்பூர் இந்த சிங்கப்பூர் மட்டும் கிடையாது. எல்லா கண்ட்ரீஸ்லயுமே ஜாப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்போ தான் குடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ தான் கொரோனா வைரஸ்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் ஆயிட்டு இருக்கு. அதனால இந்த ஏஜென்ட்ங்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, அதாவது கம்மியான நீங்க அமௌண்ட் கட்டினீங்கன்னா, அதிகமான சேலரில நீங்க வந்து உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க. உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் சேலரிலாம் வந்து ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அ சொல்லுவாங்க. அதையும் நம்பி நம்ம வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கட்டிருவோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஜாப் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அனுப்பிருவாங்க. ஆனா, நீங்க அவங்க ஏஜென்ட் சொன்ன ஜாப் வந்து ஒரு மாதிரியா இருக்கும். நீங்க பண்ண போற ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கம்மியான சேலரில ஒரு அடிமையான ஒரு ஜாப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த நாட்ல நம்ம இந்தியால நடந்துகிட்டு இருக்கு. அதிகமான அளவுல நெறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஏமாந்துட்டு இருக்காங்க. நான் ஒரு எயிட் எட்டு மந்த்துக்கு முன்னாடி ஒரு வந்து வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். அதாவது கிரைம் வீடியோஸ். அதாவது ஆன்லைன்ல ஏதாவது மோசடி நடந்தா, அதில வந்து எப்படி ஆன்லைன்ல வந்து கிளைம் பண்றது? அதாவது கிரைம் எஃப்ஐஆர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சைபர் கிரைம்ல. அந்த வீடியோ கமெண்ட்ல தான் வந்து நான் ரீட் பண்ணிட்டே இருக்கையில, இந்த மாதிரி ஜாப் நான் வந்து சிங் இது அதர் கண்ட்ரிக்கு நான் வந்து அப்ராட் போறதுக்கு நெறைய அமௌண்ட் வந்து பே பண்ணியிருந்தேன். என்னைய வந்து ஏமாத்திட்டாங்க. இந்த மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதிகமா கமெண்ட்ல ரீட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ, அந்த கமெண்ட்லாம் பார்க்கையில எனக்கு மனசு ரொம்ப தான் கஷ்டமா இருக்கு. ஸோ, எ என்னால என்ன பண்ண முடியும்? நான் வந்து ஒரு அவேர்னஸ் தான் குடுக்க முடியும். அ நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா, சேஃபா இருக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. நான் அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வரேன். ஏஜென்சிய நம்பி வந்து போக வேண்டாங்கிறத நான் சொல்றேன். அ போக போகலாம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாரி ரிலேட்டிவ்ல இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாரி ஏஜென்ட். அவங்கள அவங்கள நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து போகலாம். மோஸ்ட்லி இந்த மாரி வெப்சைட்ல போயிட்டு நீங்க வந்து உங்களுடைய ரெஸ்யூம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் அளவுக்கு ரெஸ்யூம் வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. கிரியேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரெட் கலர்லேயே ரெஸ்யூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்லோட் பண்ற மாரி கேட்டிருப்பாங்க. கிரியேட் your ப்ரொஃபைல்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்க வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வெப்சைட்ல பண்ணி பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு வாய்ப்பா உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, கடைசி வரைக்கும் பார்த்துக்கு ரொம்பவே நன்றி.
மோஸ்ட்லி எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒ டுவெண்ட்டி வீடியோ இது வெப்சைட்டே நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு டைம் கிடைக்கல. ஏன்னா லென்த்தா போகும் வீடியோ. யாருமே வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு இது வந்து அப்ளை பண்ணுறது எப்படின்னு தெரியலன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக கேளுங்க. வா டெலிகிராம் குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் எல்லா லிங்க்குமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக வந்து கேளுங்க, நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோம். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சுக்கிறட்டும். இது போல் ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.